வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் ஒன்றியம் சார்பில் அரியநாச்சிபாளையம் ARC மஹாலில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் சிறப்பாக நடைபெற்றது. முகாமில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி அவர்கள் கலந்து கொண்டார். முகாமை ஏற்பாடு செய்த மடத்துக்குளம் வட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கு பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி அவர்கள் நன்றிகளை தெரிவித்தார். இம்முகாமில் ஜோத்தம்பட்டி, கடத்தூர், காரத்தொழுவு ஊராட்சிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களின் கோரிக்கைகளின் விண்ணப்பங்களை பதிவு செய்தனர். தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் புதிய மின் இணைப்பு, மின் இணைப்பு பெயர் மாற்றம், மின் கட்டணம் மாற்றங்கள் போன்ற சேவைகள் வழங்கப்பட்டன. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, காவல்துறை, மருத்துவத்துறை போன்ற அரசு துறைகளை சார்ந்த அரசு அதிகாரிகள் பொதுமக்களிடம் தங்கள் குறைகளை விண்ணப்பங்களாக பெற்றுக்கொண்டனர்.
தமிழ்நாடு முழுவதும் மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு திட்டத்தை தொடங்கி வைத்து, அதன் மூலமாக மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கான வாய்ப்பை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அந்த வகையில் நமது மடத்துக்குளம் வட்டாரத்தில் கலந்து இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை கொடுத்தார். இன்று வரை நாம் அதன் மூலமாக பயன்பெற்று வருகிறோம் என்று உங்களுடைய அடுத்த தலைமுறையினர் பாராட்டும் வகையில் ஒரு திட்டத்தை கொடுத்திருக்கிறார். மண்டல பகுதியிலே கோயம்புத்தூர் மாவட்டத்திலே சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட, கோவை, திருப்பூர் போன்ற தொகுதிகளில் நமது கோவை மாநகருக்கு பலமுறை வருகை புரிந்து, குறிப்பாக ஆட்சி பொறுப்பேற்றதும் கொரோனா காலகட்டத்திலே கோவை மாநகருக்கு வருகை புரிந்து ESI மருத்துவமனையிலே கொரோனா நோயினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகளை தன்னுடைய உயிரையும் துச்சமென கருதி கவச உடை அணிந்து அந்த நோயாளிகளை நேரில் சென்று சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அந்த நோயிலிருந்து விடுபட செய்தது நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் என்பதை பெருமையோடு நாம் தெரிவித்துக் கொண்டு.